மாசற்ற தீபாவளியை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம் சுற்றுச்சூழல் பொறியாளர் அறிவுரை இணை செய்திகள் அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாசற்ற தீபாவளி மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம் நிகழ்ச்சி தலைமை ஆசிரியர் சின்னத்ரீத் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அரியலூர் மாசு கட்டுப்பாட்டு வாரிய சுற்றுச்சூழல் பொறியாளர் பிரீத்தி அவர்கள் கலந்து கொண்டு பேசுகையில் தீபாவளி பண்டிகை பள்ளி மாணவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அத்தகைய பண்டிகையில் அதிக ஒளி எழுப்பும் பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது பசுமை பட்டாசுகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் அதிக ஒளி எழுப்பும் பட்டாசுகளை வெடிப்பதால் வீட்டில் உள்ள முதியோர்கள் இரத்த அழுத்த நோயாளிகள் பாதிக்கப்படுவர் மேலும் வனவிலங்குகளும் துன்புறும் எனவே அரசு அறிவுறுத்தி உள்ள குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே பெற்றோர்கள் முன்னிலையில் பாதுகாப்புடன் நடிக்க வெடிக்க வேண்டும் மேலும் நெகிழி பைகளை தவிர்த்து துணிப்பையை பயன்படுத்த வேண்டும் என்றார் கடுகூர் பொய்யூர் ஆர் பி எஸ் கே மருத்துவர்கள் தேவதர்சினி பேசுகையில் வெடிக்காத பட்டாசுகளை கையில் எடுக்கக்கூடாது தீப்புண்கள் மீது மை போன்ற சாயங்களை ஊற்றக்கூடாது வெடிக்காத பட்டாசுகளை அருகில் உள்ள நீர் நிரப்பிய பாலில் போட வேண்டும் உடலில் பருத்தி ஆடைகளை அணைந்து கொண்டு பட்டாசு கொளுத்த வேண்டும் உடலில் தீக்காயம் ஏற்பட்டின் உடன் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றார் மருத்துவர் அன்புராஜன் மருந்தாளர்கள் சுந்தரகுடி சுதா செவிலியர் கவிதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசும் வஞ்சிப்பையும் வழங்கப்பட்டது ஆசிரியர்கள் செந்தமில் செல்வி தனலட்சுமி வெங்கடேசன் அந்தோணி டேவிட் அபிராமி பயிற்சி ஆசிரியர் கார்த்திகா மற்றும் மாணவ மாணவிகள் தீபாவளி பண்டிகையை உறுதிமொழி ஏற்றனர் செய்திற்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி